ஹாய் காய்ஸ், நீங்கள் பார்த்துட்டு இருக்குது மதுரை விளக்கு தூணில் இருக்க AK அகமதில் சாரி கலெக்ஷனாக பார்த்துட்டீங்க. ரொம்ப அழகான கலெக்ஷனாக வந்துருக்குங்க. பார்க்காதவங்க ப்ளேலிஸ்ட்டு செக் பண்ணி பாருங்கள். நீங்கள் வந்து உங்கள் பட்ஜெட்டில் வர மாதிரி பார்த்து வாங்கிட்டு வரலாம். இன்றைக்கி வந்து நம்ம ஃபஸ்ட்டு பார்க்க போகிறது வந்து பார்த்திங்கன்னா பூனம் சேலைகள் தான் பார்க்க போகிறோம். அது ரேட்டு பார்த்தீங்கன்னா 450லேருந்து 600 முடியும் இருக்கும். இதெல்லாம் பூனம் சாரி தான். ஆனால் ரேட்டு வந்து நம்ம எப்பயும் சொல்கிறது தான், அதில் போட்டுக்கிறதுக்கான ரேட்டை வந்து குறைவாகவும் இருக்கும், கூடுதலாகவும் இருக்கும். ஆல்ரெடி கண்டினியூவாக பார்த்துட்டு உங்களுக்கு தெரியும், தெரியாதவங்க தான் இப்போ நான் சொல்கிறேன். இப்போ பார்க்குற பார்த்தீங்கன்னா இந்த சாரி வந்து பார்த்தீங்கன்னா 570. வெயிட்டாக இருக்கும், கொஞ்சம் சாஃப்டாக இருக்கும். இது வந்து கொஞ்சம் விலை அதிகமான பூனம் சாரி தான். கலர்ஸ் பாருங்கள், வித் ப்ளவுஸோடு வரும். இது வந்து 587. இந்த 587 பார்க்குற இந்த டிசைன் வந்து நிறைய கலர்ஸ் இருக்குது இதில். இந்த மாதிரி சாரிலாம் நீங்கள் கட்டினீங்கன்னா ஹைட்டாக காட்டும். நான் ஆல்ரெடி சொல்லியிருக்கேன், இது இது ஷார்ட்டாக காட்டும், இது இது ஹைட்டாக காட்டும். இந்த மாதிரி ஸ்ட்ரைட்டாக இருந்தால் உங்களுக்கு வந்து நல்லா ஹைட்டாக காட்டும். அந்த மாதிரி மாடல் தான் இது. நெக்ஸ்ட் பார்க்குறது பிங்க் வந்து பார்த்தீங்கன்னா 555. இது எல்லாமே பூனம் சாரி தான். இது 557. லைட்டு க்ரீன், டார்க் க்ரீன் சூப்பராக இருக்கா? அந்த டார்க் க்ரீனில் ப்ளவுஸ் வந்துச்சு. இது வந்து 587. இது ஆல்ரெடி பார்த்தோம் பார்த்தீங்களா? அந்த நான் சொன்னேன்ல வேறு கலர்ஸ் இருக்குண்டு, அதுலேயே கலர்ஸ் இருக்குது. ஆல்ரெடி காட்டிட்டீங்க மம்மி, வாங்கி மம்மின்றுச்சு பொண்ணு. நெக்ஸ்ட்டு பார்க்கறது வந்து பார்த்தீங்கன்னா எல்லோ கலரில் எடுங்கன்னுச்சு. அது 305 தான், 305 ரூபா தாங்க இந்த சாரி. நம்மளுக்கு கம்மி ரேட்டில் இருக்குது. இதை காட்டிலும் கம்மி ரேட்டில் வீடியோ போட்டிருக்கோம். இந்த இடத்துல இப்போ வச்சுருக்கிறது போல் இந்த ரேட்டில் இருக்குது. இது 691. இப்போ பெட்ஷீட் விரிக்கிற மாதிரி இருக்குது, ஆனால் அந்த ரேட் போட்டிருக்காங்க. இது நார்மல் யூஸ்க்கு, டெய்லி வேருக்கு யூஸ் ஆகும். 536 எல்லோ கலரில் எல்லாமே வித் ப்ளவுஸோட இருக்கும். இது வந்து பார்த்தீங்கன்னாக்கு 500லேருந்து இருக்குது, 1000 முடியும். இது பூரா பார்த்தீங்கன்னா ஃபேன்சி சாரி, கியாரா சாரி பேர், ஃபேன்சி சாரியில் கியாரா. இது ரேட்டு பார்த்தீங்கன்னா 800 போட்டிருக்காங்க. நான் சொன்னேன்னா அவ்வளோ விலை அதிகம். ஆமாம் மம்மி பாருங்க, 800 போட்டிருக்காங்க. பிளாக் கலரு, நல்லா டிசைன் தெரில, எல்லாம் பேக்கிங் பண்ணி இருந்துச்சு. இது ஒரு கிஃப்ட் கொடுக்க மாதிரி இருக்கும் பார்த்தீங்கன்னா, அந்த மாதிரி பேக்கேஜ்லேயே இருக்குது. இதாச்சும் பரவாயில்லைங்க உங்களுக்கு. ஃபேன்சி சாரி கியாரா கம்பெனி. இது ஃபேன்சி சாரினா செல்லும். 791. இன்னொரு ஃபேன்சி சாரியும் போடுறேன் பாருங்கள், பூனா சாரி மாதிரியே. அதுதாங்க எனக்கு ஒத்துக்கவே முடியல. என்னடா ஃபேன்சி சாரின்னு சொல்லி போடுறோம், அது வந்து பூனா சாரின்னு சொல்லுவாங்க. எல்லார்ட்டையும் சொல்லணும் அப்படின்னு தெரியும். 923.
791 அந்த ரேஞ்சில் இருக்குது. இந்த கேரா போட்டிருக்காங்க பார்த்தீங்கன்னா இது 791. இதெல்லாம் கம்பெனி இது, அதனால் வந்து கரெக்டாக இருக்கும், பேக்கிங்கோடவே இருக்கும். அதனால் ரேட்டும் கொஞ்சம் உங்களுக்கு அதிகமாக இருக்குது. இதே இது அந்த பூனஞ்சேரி வரும் பாருங்கள், இது 854. அதுவும் பாருங்கள் ஃபேன்சி சாரி தான் போட்டிருப்பாங்க. ஆனால் இது ஃபேன்சி சாரின்னு செல்லுங்க, போயிட்டு போதும் சொல்லலாம். அவ்வளோ அழகாக இருக்குது, நல்லா இருந்துச்சு. நல்லா பெரிய பெரிய பூ போட்டிருந்துச்சு, பார்க்குறப்பவும் ரொம்ப அழகாகவும் இருக்குது. மேக்ஸிமம் ஒயிட்டு இல்லாட்டி பிளாக்கு இல்லாட்டி மல்டி கலர் இந்த மாதிரி தான் இருந்துச்சு. இதுவும் பாருங்கள் பிளாக் கலரில் போட்டிருக்காங்களா, பூ நல்லா பளிச்சு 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 பளிச்சுன்னு இருக்கு. ஆனால் மெட்டீரியல் வேறு மாதிரி இருக்கும். இது வந்து பார்த்தீங்கன்னா 1655 ரூபா இருக்கும்ல சொல்லுங்கள். இது நெக்ஸ்ட்டு பிளாக் அண்ட் ஒயிட் மாதிரி தான் இருக்கும். அது 923 போட்டிருப்பாங்க. இது பிளாக்லேயே பார்த்தீங்கன்னா ஒயிட் கலராக போட்டிருப்பாங்க. சரியா, பிளாக்ல ஒயிட்டு. இந்த மல்டி கலர்லாம் 1000க்கு மேலே தான் போட்டிருந்தாங்க. இது ஒயிட்டில் போட்டிருக்காங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா 923. ஒயிட்டில் போட்டிருக்க 923. ஆனால் பிளாக் அண்ட் ஒயிட் வந்தால் 1655 அந்த ரேஞ்சில் வரும். இந்த ஒயிட்லேயே போட்டிருந்தாங்கன்னா அது 923 ரூபா. மல்டி கலர்னாக்கு 1078. சரி, இது வந்து காசு கொடுத்தாலும் ஒர்த்துன்னு சொல்லலாம். ஏன்னா அது மெட்டீரியல் பார்த்தா நான் கண்டுபிடிச்சிட்டேன் சரின்னு சொல்லி. ஆனால் அது பூனம் சேலை மாதிரி தெரியும் அந்த ஃபேன்சி சாரி. இது ஃபேன்சி சாரின்னா பரவாயில்லைங்க. கியா சாரி, கியாரா சாரி இதை இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்குது. நெக்ஸ்ட்டு இதில் கம்மி ரேட்டும் இருக்குது, 500 ரேஞ்சிலையும் இருக்குது. இதில் நம்ம எடுத்து பார்க்கணும். எப்பயும் சொன்னதான், நீங்கள் எடுத்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும். இது வந்து பார்த்தீங்கன்னாக்கு 539 தான். எப்பயும் சொல்லுதேன், தீபாவளினாலும் திருவிழானாலும் பொங்கல்னாலும் ரம்ஜான்னாலும் கிறிஸ்மஸ்னாலும் வாங்கக்கூடிய ஒரே ஷாப்புன்னு சொன்னால் நம்ம மதுரை விளக்கு தூண்டிற்கு ஏகேஎம் தாங்க. இந்த மாதிரி இன்னும் நிறைய சாரி கலெக்ஷன்லாம் இருக்குது, வெயிட்டிங்கில் இருக்குது. யார் யார் போய் வாங்கிட்டு வந்தீங்கன்னு சொல்லி கமெண்ட்ஸில் பண்ணுங்கள். இந்த மல்டி கலரும் சேம் மெத்தடு தான். இன்றைக்கி வந்து சாரி கலெக்ஷன் பார்த்துட்டு உங்களுக்கு பிடிச்சிருக்கான்னு பாருங்கள். ஃபஸ்ட்டு இன்றைக்கி சாரி கலெக்ஷனாக பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லி மறக்காமல் கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கெலாம் ஷேர் பண்ணுங்கள். இல்லைங்க நாங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறோம் சொன்னீங்கன்னா எப்பயும் சொல்லதாங்க, ஒரே ஒரு தடவை சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்போ தான் இந்த மாதிரி கலெக்ஷன்லாம் வந்துகிட்டே இருக்கும். நெக்ஸ்ட் வீடியோக்கு வெயிட் பண்ணுங்கள். Bye guys.